ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. Narayaneeyam முப்பத்தி நாலாவது தசகம் நாலாவது ஸ்லோகம். आरुन्धाने रुषान्धे भृगुकुल तिलके संक्रम संक्रमय्य स्वतेजो याते यातः असि अयोध्यां सुखं इव निवसन् कान्तया कान्तमूर्ते। शत्रुघ्नेन एकदा अतः गतवती भरते मातुल् मातुल् मातुलस्य अधिवासं तात आरब्ध अभिषेक तात आरब्धः अभिषेकः तव किल हि विहितः कैकेय अधीश पुत्र्या। आरुन्धाने रुषान्धे भृगुकुल तिलके संक्रमय्य स्वतेजो याते यातः असि अयोध्यां सुखं इव निवसन् कान्तया कान्तमूर्ते। शत्रुघ्नेन एकदा अतः गतवति भरते मातुलस्य अधिवासं तात आरब्धः अभिषेकः तव किल विहितः केकय अधीश पुत्र्या। பிருகுகுல திலகே பிருகுகுலத்தின் திலமான் திலகமான பரசுராமன் ஆருந்தேன கண்மூடித்தனமான கோபத்தோடு ருஷாந்தே உன்னை வழிமறித்தார். உன்னால் தோற்கடிக்கப்பட்ட அவர் ஸ்வதேஜோ தன்னுடைய அனைத்து அதிகாரங்களையும் சங்கிரமைய உனக்கு ஒப்படைத்துவிட்டு யாத்தே சென்றார். அதாவது பிருகுகுல தில திலகமான பரசுராமர் கண்மூடித்தனமான கோபத்தோடு உன்னை வழிமறித்தார். ஆனால் உன்னிடம் தோற்று போய் அவர் தன தனது அனைத்து அதிகாரங்களையும் சங் சங்கிரமைய உனக்கு ஒப்படைத்து விட்டு யாத்தே சென்று விட்டார். அயோத்தியாம் அயோத்தியாத்தகா அசி சென்றடைந்தாய், நீ அசுரத்துக்கு வந்து சேர்ந்தாய். காந்தமூர்த்தே ஒளிமீசும் திருமேனியம்மானே காந்தயா சீதா பிராட்டியுடன் சுகம் கிவ சுகமாக நிவசன் வாழ்ந்து கொண்டிருந்தாய். அயோத்திக்கு திரும்பினாய், சீதா பிராட்டியுடன் சுகமாக வாழ்ந்து கொண்டிருந்தாய். அதஹா பிறகு ஒரு நாள் சத்ருக்னேன ஏகதா சத்ருகுணனுடன் சேர்ந்து பரதே பரதன் மாதுலஸ்ய தன்னுடைய மாமாவின் அதிவாசம் அரண்மனைக்கு கதவதி சென்றான்.
சீதை பிராட்டியோட சுகமாக நீர் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது சத்ருகனோடு ஒரு நாள் பரதன் தன்னுடைய மாமாவின் வீட்டுக்கு சென்றான். தாத தந்தை தசரதரால் ஆரப்தா திட்டமிடப்பட்ட தவ உன்னுடைய அபிஷேகா ராஜ்யாபிஷேகம் கை கே கை கே கய கே கய அதீத புத்தியா கைகேய ராஜாவின் கே கே ராஜாவின் கைகே இல்லை கே கே ராஜாவின் மகளான கைகேயினால் விகிதகா தடை செய்யப்பட்டது கில கில அன்றோ தடை செய்யப்பட்டதல்லவா அப்படின்னு முடிக்கிறார். அர்த்தமாக தான் நினைக்கிறேன் உங்களுக்கு. முழுசா அர்த்தம் ஒரு படிச்சுட்டுமா? பிருகுகுல திலகமான பரசுராமன் கண்மூடித்தனமான கோபத்தோடு உன்னை வழிமறித்தார். உன்னால் தோற்கடிக்கப்பட்ட அவர் தனது அனைத்து அதிகாரங்களையும் உனக்கு ஒப்படைத்துவிட்டு சென்றார். அயோத்தி நீ சென்றடைந்தாய். ஒளிவீசும் திருமேனியம்மானே சீதா பிராட்டியுடன் சுகமாக வாழ்ந்து கொண்டிருந்தாய். பிறகு ஒரு நாள் சத்ருகுணனுடன் சேர்ந்து பரதன் தன்னுடைய மாமாவின் அரண்மனைக்கு சென்றான். தந்தை தசரதால் திட்டமிடப்பட்ட உன்னுடைய ராஜ்யாபிஷேகம் கே கே ம கே கே ராஜாவின் கே கே ராஜாவின் மகளான கைகேயினால் தடை செய்யப்பட்டது அன்றோ. இந்த கைகேயில் கே கேன்னு படிச்சுக்கோங்க. இங்கிலீஷில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? O Radiant Lord, that காந்தமூர்த்தே Parashuraama, the foremost of the Bhrigu clan, confronted you with great anger and was defeated. He then transmitted all his powers to you and went away. You went to Ayodhyaa and lived happily with your consort Sita. The one then one day when Bharat, yeah, Bharat, sorry, Bharat along with Satrughna had gone to his uncle's kingdom, your father fixed your coronation, which was obstructed by the daughter of the king of daughter of the king Kekaya, that is Kaikeyi. And it is very simply written. Let us see the sloka again. आरुन्धाने रुष आरुन्धाने रुषान्धे भृगुकुल तिलके संक्रमय्य स्वतेजो याते यातः असि अयोध्यां सुखं किव निवसन् कान्तया कान्तमूर्ते। शत्रुघ्नेन एकदा अतः गतवति भरते मातुलस्य अधिवासं तात आरब्धः अभिषेकः तव किल विगतः केकय अधीश पुत्र्या। केक अधीश किङ्, केकय किङ्, पुत्र्या his daughter Kaikeyi. श्रीमते रामानुजाय नमः।